போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீட்டு சுவத்துல பெயிண்ட்டு உறிஞ்சி கொட்டுறதை பற்றியும், அதுக்கப்புறம் வீட்டு சுவரே வந்து எதனால் பொறிஞ்சி கொட்டுதுன்றதையும் போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதை எப்படி சரி பண்ணணுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து இந்த வீட்டு சுவத்து கல் பூசு வேலை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெடிப்பு விட்டு கீழே வந்து கொட்டுற ஸ்டேஜில், அதாவது வீரல் விட்டு போயிருக்கு. இது எதனால இந்த மாரி வந்திருக்குன்றதை இந்த வீடியோல சொல்றேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ வந்து part 1 part 2 போட்டிருக்கேன். இது part 3. அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அந்த part 1 part 2 பாருங்க. இந்த செவுத்துல பாத்தீங்கன்னா இது வெடிப்பு விட்டு எவ்வளவு அந்த செங்கையிலே பாத்தீங்கன்னா ரெண்டு பாதியா வந்து கொட்டிருக்கு. இது எதனால இந்த மாரி கொட்டிருக்குன்னு எனக்கு தெரியல. அதை உடைச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. இது என்ன காரணமா இருக்கும்ட்டு உங்களுக்கு நான் சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து எடுத்திருக்கோம். அந்த செவுத்துல வச்சுக்கிற கம்பியை பாருங்க. அது வந்து 12 mm கம்பி. அது வந்து 12 mm கம்பி. அது நார்மலா வந்து நம்ம ஒத்தக்கல்லு செவுத்துக்கு 6 mm கம்பி இல்லைன்னா அதிகபட்சமா 8 mm கம்பி தான் நம்ம வந்து வைப்போம். ஆனா இந்த செவுத்துல 12 mm கம்பி வச்சதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த செவுத்துல தண்ணி ஊறி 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 அந்த கம்பி துரு பிடிச்சி வெடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. அப்படி துரு பிடிச்சி வெடிப்புகிற அளவுக்கு கம்பி வந்துருச்சுனாவே அது எந்த செவுத்துல இருக்கோ அந்த செவுத்தையும் சேர்த்து அது டேமேஜ் பண்ணிடும். அந்த செவுரும் வெடிச்சிடும். வெடிச்சு அப்படியே பாலம் பாலமா உங்களுக்கு அந்த பூசு வேலை வந்துடும். அந்த மாரி வந்து இந்த கம்பி பண்ணிடும். இதுவே நீங்க ஒரு 6 mm கம்பி உள்ள வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அது டேமேஜ் பண்ணாது. இது 12 mmன்றதுனால இது ஊறி போய் அப்படியே வெடிச்சு கம்பியும் துரு வந்து இன்னும் செவுத்துல இருக்கு. அதை நான் உடைக்கிறேன், நீங்க அப்ப பாருங்க. கம்பியை எடுத்து இப்ப கீழே போட்டுட்டேன். அந்த கம்பியை காமிக்கிறேன், அப்ப நீங்க பாருங்க. அது 12 mm ராடு. நார்மலா ஒத்தக்கல்லு செவுத்துக்கு 12 mm ராடுலாம் வந்து யாருமே வைக்க மாட்டோம். இந்த செவுத்துல எதனால அந்த மாரி வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. 6 mm இல்லைன்னா 12 mm ராடு வச்சாவே போதுமானது. இப்போ இதை வந்து நம்ம இதை எப்படி பூச வேலை பண்ணணும்ன்றத பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த எக்ஸ்ட்ராவா இன்னமும் மிச்சம் இருக்கிற அந்த கம்பியையும் நல்லா அதை உடைச்சி எடுத்துடணும். அதை எடுத்தாதான் திரும்பவும் இதுல வெடிப்பு வராது. இல்லைன்னா திரும்பவும் பூச வேலை பண்ணதுக்கு அப்புறமும் இதுல வெடிப்பு வரும். பாருங்க, இந்த கம்பியை காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்கு பாத்தீங்களா? இது 12 mm ராடு. அந்த அளவுக்கு அது வெடிப்பு விட்டு துரு பிடிச்சி உளுத்து கொட்டி இருக்கு. இப்ப அது பார்த்தா 10 mm ராடு மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த 2 mm வந்து துரு பிடிச்சி உளுத்தே கொட்டி போயிடுச்சு. 12 mm ராடெல்லாம் வீட்டு செவுத்துல வைக்கவே கூடாது, எங்கேயுமே வைக்கக்கூடாது. நீங்க நார்மலா நீங்க உங்க வீட்டுக்கு ஜன்னலுக்கு கீழே பெல்ட் போடும்போது கூட ஒரு 8 mm வச்சாவே போதும். ஏன்னா அது பெல்ட் கூட எதுக்கு போடணும்னா வீரல் வராம இருக்க இழுத்து பிடிக்க தான் போறோம். இவங்க எதுக்காக இந்த 12 mm ராடு இதுல வச்சாங்கன்னு எனக்கும் அது தெரியல. இப்போ அதை பூசல்ல பண்றதுக்கு முன்னாடி அந்த துருவை எல்லாத்தையுமே உடைச்சி எடுத்துடணும். முதல்ல அதை பாருங்க, மொத்தத்தையும் அதை முதல்ல உடைச்சி எடுத்துடணும். அது மேல அப்படியே பூசலை பண்ணாலும் அந்த துரு வந்து என்ன ஆகும்னா, சிமெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ணாது.
கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து குறையும் போது பார்த்தீங்கன்னா அந்த துரும்பும் வந்து இப்போ பூசு வேலை பண்றதையும் சேர்த்து வந்து டேமேஜ் பண்ணிடும். அதனால மொத்தமா வந்து அதை எடுத்துடணும். அதுக்கப்புறம் சைட்ல அந்த வெடிப்பு விட்டு சைட்லலாம் கொஞ்சம் பூசு வேலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸா இருக்கும், அதையும் உடைக்கணும். எவ்வளவு வெடிப்பு விட்டுருக்குன்னு நீங்க பாருங்க. என்கிட்ட மட்டப்பலகை இல்லை, இதுதான் இருக்குது. 3 இன்ச்சு அளவுக்கு வெடிப்பு விட்டுருக்கு. இந்த கம்பியை செங்கலுக்கு சென்டரா வச்சுக்கிறாங்க. அந்த சென்டர் செங்கலையே பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணி ஃபுல்லா வந்துட்டு இருக்குது. பாத்தீங்களா? 3 இன்ச்சு தெரியுதுங்களா உங்களுக்கு நல்லா? 3 இன்ச்சு பாத்தீங்கன்னா இதெல்லாம் அவ்வளோ பாலம் பாலமா இருக்கும். இதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த 12 mm ராடு தான். 6 mm வச்சிருந்தா இந்த அளவுக்குலாம் வராது. இப்போ இதை பூசு வேலை பண்ணணும். பூசு வேலை பண்றதுக்கு முன்னாடி இந்த சைட்ல இந்த லூஸாக இருக்கிற பூசு வேலை எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் உடைச்சி எடுத்துடணும். இதில் நீங்க அப்படியே பூசு வேலை பண்ணீங்கன்னா இது என்ன ஆகும்னா, இந்த பூசு வேலை ஸ்ட்ராங்கா இருக்கும், இந்த பழைய பூசு வேலை உள்ள வந்து ஏர் அந்த ரெண்டு பூசு வேலையும் அந்த கட்டு வேலையும் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆகாம ஒரு ஹோலா இருக்கும் உள்ள. அதனால லூஸா இருக்கிற சிமெண்ட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முதல்ல உடைச்சி எடுத்துடணும். அது அதாவது நல்லா ஸ்ட்ராங்கான பூசு வேலை வர வரைக்கும் உடைச்சி எடுத்துடணும். ஸ்ட்ராங்கான பூசு வேலை வந்துச்சுன்னா அப்புறமா விட்டுடலாம். இதை பூசும் போதும் பார்த்தீங்கன்னா இதை எப்படி பூசணும்னா, சும்மானா அப்படியே கலவையை ஏற்றி பூசிடக்கூடாது. அந்த 3 இன்ச்சு எவ்வளவு வெடிப்பு விட்டுருக்கோ பாலம் பாலமா, அதுல ஒரு பீஸ் கல்லுல செங்கலை வச்சு முதல்ல பூசிடணும். அதை பூசிட்டு கொஞ்ச நேரம் காய விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இதுக்கு மேல பூசு வேலையை நீங்க பண்ணணும். அப்படியே வந்து கொத்தனார் வந்து நான் அப்படியே ஏத்தி பூசிடுறேன்னு சொல்லுவாரு, பூச முடியும், பூசிடலாம். ஆனா வந்து நாளைக்கு வெடிப்பு விடும். அதே கொத்தனாரே வந்து என்ன பண்ணும், இவ்வளவு ஏத்தி பூசணும்னா வெடிப்பு விடும்னு கொத்தனாரே சொல்லுவாரு. அதுக்குதான் வந்து நீங்க என்ன பண்ணணும், அந்த அதிகமா இருக்கிற இடத்துல சின்ன சின்ன செங்கல் எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி அதை உள்ள வச்சு கலவையை அடிச்சு இதை பூசி மட்டமா ஆக்கிட்டு அதுக்கு அப்புறமா நீங்க பூசு வேலையை பண்ணுங்க. ஏன்னா அப்படியே பூசலை பண்ணீங்கன்னா வெடிப்பு வரும், ஞாபகம் இருக்கட்டும். இந்த மாதிரி தான் வந்து பீஸு கல்லெல்லாம் வெட்டி உடைச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காய விடுங்க. கொஞ்ச நேரம் காய விட்டுட்டு கொஞ்சம் அதுக்குள்ள இது கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா அந்த செவுத்துல பிடிச்சிடும். கொஞ்ச நேரம் காய விட்டுட்டு அதுக்கப்புறமா பூசு வேலையை பண்ணீங்கன்னா ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த பூசு வேலை பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகா ஃபினிஷிங் வந்து நல்லா அழகா வரணும். சும்மா இது பழைய வீடு தானே ஏனோ தானோன்னு பூசிட்டு போறதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா அழகா ஃபினிஷிங் வந்து நல்லா சூப்பரா தரணும். புது பில்டிங் பூசினா நம்ம எப்படி பூசுவோமோ அந்த மாரி ஃபினிஷிங் நல்லா தரணும். பாருங்க, இந்த கட்டைக்கு பேரு மணற்கட்டை. இதை வச்சு நல்லா அழகா அப்படி தேய்ச்சி கொடுத்துட்டு ஃபினிஷிங் பண்ணோம்னா நல்லா அழகா இருக்கும். அதே மாரி நாலா பக்கமும் ஜாயிண்ட்டும் சரி, நல்லா அழகா ஃபினிஷ் பண்ணி விடணும். இந்த பூசு வேலை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். எவ்வளோ அழகா பூசி இருக்காருன்ட்டு நீங்களே பாருங்க. நல்லா மட்டமா அழகா பூசி இருப்பாரு. இதை பாருங்க. இப்போ இது வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். வேலையெல்லாம் முடிச்சு வீட்டுல அங்கங்க எங்கெங்க வந்து எல்லாத்தையுமே ஏற கட்டியாச்சு. இதை பாருங்க, மேல இந்த இடத்துல வந்து வெடிப்புட்டு வந்து அதை பூசியாச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துலயும் சிமெண்ட் இதெல்லாம் வந்து லூஸா இருந்தது, இதையும் உடைச்சி பூசியாச்சு. அதுக்கப்புறம் மேல வந்து அந்த அந்த இடத்துல போய் ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் இருந்தது, அது தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க, அதையும் உடைச்சி பூசியாச்சு. இதுக்கப்புறம் இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா பூசு வேலை வந்து கொட்டி இருந்தது, இதையும் பாத்தீங்கன்னா உடைச்சி பூசியாச்சு. இதே மாதிரி எல்லா எங்க எங்கெல்லாம் டேமேஜ் இருந்ததோ எல்லா இடத்துலையுமே உடைச்சி பூசியாச்சு. அது நல்லா பாருங்க. ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா அழகா ஒரு அந்த குத்துனாரு. இந்த செவுத்துக்கு மேல பெயிண்ட் வந்து அடிக்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த செவுத்துல வந்து இந்த மாரி பேட்ச் ஒர்க் பண்ணி பெயிண்ட் அடிச்சு திரும்ப அதே மாதிரி வந்துருக்கு. இது எதனால என்ன காரணம்னு நான் உங்களுக்கு முந்தின வீடியோல சொல்லியிருப்பேன். இதுல பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பதிலாக வேற என்ன பண்ணணும்ன்றதை உங்களுக்கு நான் அடுத்தது நான் ஒரு வீடியோ போடுறேன், அதுல நீங்க பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே போல பில்டிங் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தகவலுக்கும் என்னை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.